கூவத்தூர்ல இரவுல காம்பவுண்டு தவி ஒரு நாளா இருக்கு, ரூம்பு மாதிரி கதவை தட்டு நல்லா இருக்கு, இந்த கதையெல்லாம் இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
நடிகை இருந்த ரூம்ப கதவை தட்டு நாள் இருக்கு.
ஆனா இப்போ நடிகர் சேரன் போன்றவர்கள் இது வந்து கண்டிக்கத்தக்கது, அப்படிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஆதாரம் இல்லாமல் அவதூறு தரப்புனா ஆர் வி ராஜு மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி இப்ப திரைத்துறையினர் கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
நீங்க அவர் ராஜு நடவடிக்கை தயார்னு சொல்லிட்டார்ல. கூவத்தூர்ல உட்கார்ந்து கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்து ஊத்தி கொடுத்து நீங்க முதலமைச்சர் பதவி வாங்கின ஒரு கேடா சை மானங்கட்ட நாய் காரி துப்புது நாடு. இன்னும் எங்க குடும்ப சண்டைங்க, நாங்க எல்லாம் ஒன்னா இருங்க, எதுக்கு ஒன்னாக போறீங்க? கூவத்தூர்ல கூட்டி கொடுத்துன்னு சேர்க்க போறீங்க, கொத்தடிமையா இருக்கிற ஓபிஎஸ்ஸையும் சேர்க்க போறீங்க, சேர்த்து இந்த கட்சியை நடத்தி என்ன பயன்? கூவத்தூர்ல கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்து ஊத்தி கொடுத்து தாண்டா இந்த பதவிக்கு வந்திருக்கின்றத ஒரு AIADMK தொண்டை பகிரங்கமா சொல்றான். அப்ப கூட்டி கொடுத்தது யாரா? யார் வீட்டு பணத்துல கூட்டி கொடுத்தீங்க? யாருக்கு யாருக்கு கூட்டி கொடுத்தீங்க? ராஜு வந்து நாகரிகம் கருதி ஒரு நடிகை பேரை சொல்லிருக்காரு. நம்ம தகுதிக்கு நடிகை பேரெல்லாம் சொல்ல நான் விரும்பல. நடிகையில அழைத்துட்டு போனவனே சொல்றேன், என்கிட்ட ஒரு ஒரு இடத்துல சந்திக்க வேண்டிய இடத்துல நீங்க ஏழை விட்டீங்க. ஒரு எம்எல்ஏக்கு அஞ்சு கிலோ தங்கம், அஞ்சு கோடி பணம், அங்க கூத்து அங்க ஊத்து, நடிகை ஏழை விட்டு இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் வரைக்கும் நடிகைகளுக்கு ஏழை விட்டு. ஒண்ணு ராஜு சொல்றதுல உண்மை இருக்குன்னு எனக்கு தொண்ணூறு சதவீதம் நம்பிக்கை. ஒரு அடிப்படையான தொண்டை, ஒரு அடிமட்ட தொண்டை பொய் சொல்ல மாட்டார், எனக்கு நல்லாவே அவருக்கு தெரியும். ஆனா இவ்வளவு அரங்கேறினது எங்களுக்கும் தெரியும். அப்ப
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு போல பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆர் வி ராஜுன்னு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சேலத்தில் ஒரு அதிமுக பெரிய சலசலப்பு ஏற்படுகிறது. அவர் வந்து வெளியே பார்த்தீங்கன்னா தடாலடியாக பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்கியுள்ளார். குறிப்பாக கூவத்தூரில் வந்து எம்எல்ஏக்கள் அடைக்கப்பட்டிருந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னாக்கா பணம் மட்டும் முடங்கலை, அங்கே நடிகைகளும் சப்ளை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான சில தகவல் சொல்லியிருக்கார். குறிப்பாக நடிகை திரிஷாவுக்கு கொண்டு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து இந்த வெங்கடேசன் எம்எல்ஏக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மாதிரியான தகாத ஆபாசமான சில விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கிறது. எப்படி முதல் பார்க்குறீங்க?
முதல் நெறியாளர் எங்களை என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல.
ஏன்னு கேட்டா கருத்தியல் ரீதியான மோதல் இப்ப எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நாடு போயிட்டு இருக்குது. பாஜக இன்னைக்கு கூட பாருங்க, சண்டிகார் உச்சநீதிமன்றம் அருமையான தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. ஒரு கருத்தியல் ரீதியான போர் இன்றைக்கு ஒரு நூறாண்டு காலமான ஆரிய திராவிட போருக்கு இறுதி போர்ன்ற மாதிரி நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் கூட பேசியிருக்காரு. அதுதான் உண்மை. இந்த காலகட்டத்தில் கழுசடைகளை பற்றி, கூவத்தூர் நாத்தத்தை பற்றி, கூவத்தூர் கூவத்தை பற்றி, கூத்துகளை பற்றி பேசுவதற்கெல்லாம் என் மனது சரியா இல்லை.
ஆனா முக்கியமான அதிமுக முக்கியமான அதிமுக கட்சி சார், நீங்க இருந்த கட்சி, நீங்க கட்டி காப்பாத்த கட்சி, அதுக்குள்ள அந்த முதலமைச்சர் பதவி தக்க வைத்துக் கொள்வே இவ்வளவு நடந்திருக்கான்ற போது ஒரு ஒரு அதிர்ச்சியா இருக்கு இல்லையா?
இருந்தாலும் இந்த கேவலம் ஏற்கனவே நாடறிந்த உண்மைதான். இந்த அசிங்கம், அவலம், அலங்கோலம் நாடறிந்த உண்மை. இன்றைக்கு ராஜுடைய அந்த பேட்டியை பார்த்தேன். அவர் எனக்கு நண்பர் தான்.
ஓ
ராஜு எனக்கு நெருங்கிய நண்பர்.
சரி சரி.
ஒரு அடிமட்டமான தொண்டர், புரட்சி தலைவர் மீதும் புரட்சி தலைவர் மீதும் ஒரு நீங்காத பற்றும் பாசமும் கொண்டவர் தான் நம்முடைய ராஜு என்பது நான் நீண்ட ஆண்டுகளாக என்னோட பழகக்கூடியவர் தான் அவர். வெதும்பி போய் தான் ஒரு கட்டத்துக்கு மேல அசிங்கம், அவமானம் என்று இதெல்லாம் சொன்னா கேவலம் என்று கருதிய ராஜு இதுக்கு மேல இந்த அவமானத்தையும் அசிங்கத்தையும் கேவலத்தையும் இந்த கூத்துக்களையும் சொல்லாட்டினா மனசாட்சி உறுத்திருக்கு ராஜுக்கு. அவர் மனசாட்சிக்கு உறுத்தல் தான் இந்த பேட்டியாக நான், ஏன்னா ராஜை நான் நன்கு அறிந்தவன் அடிப்படையில் சொல்ல விரும்புகிறேன்.
ஓ ம் ம்
அவர் ரொம்ப ஆவேசமாகவும் பேசினார், ஆபாசமாகவும் பேசினார். அதான் இதுல முக்கியமானது என்னன்னு கேட்டா, எங்களுக்கு நீங்க சொல்ற ஃபோர் சார், த்ரீ சார், டூ சார்லாம் நாங்களாம் என்னைக்கு மதிச்சதே இல்லை. மதிக்க வேண்டிய ஆட்களும் அவர்ல அவர்களெல்லாம். மன்சூர் அலிகான் கூட, நம்முடைய மன்சூர் அலிகானை பற்றி தவறான அபிப்பிராயம் சில பேர் சொல்லுவாங்க. மனதில் பட்டதை யாருக்கும் அஞ்சாமல் சித்தாந்த ரீதியாக பேசக்கூடிய ஒரு மன்சூர் அலிகான்றதை முத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அன்றைக்கு அவர் ஏதோ அதுக்கு சரியான விளக்கம் அவர் சொன்னார், மனதில் பட்டதை பேசினார், விளக்கம் சொல்லிட்டார். ஆனா விடாப்புடியாக இந்த கூத்துக்கார கூட்டம், அரிதாரம் பூசிய கூட்டம் எவ்வளவு அவரை அசிங்கப்படுத்தி பேசுனீங்கன்றத இப்ப இந்த கூட்டம் வாயி, நான் அதுக்கு மேல பேச விரும்பல, ராஜு நடையில பேச விரும்பல. எல்லாத்தையுமே நீங்க அமைதியா பொத்திக்கிட்டு இருக்கீங்களே, என்ன காரணம்னு நான் கேட்க விரும்புறேன். ராஜு வந்து எதையுமே நிரூபிக்கக்கூடியவர். அவர் அங்க வெங்கடாசல எம்எல்ஏ பற்றி அவருக்கு தெரியும், எடப்பாடியை பற்றி முழுமையா ராஜுக்கு தெரியும். எடப்பாடி ஆவின் சேர்மனா இருக்கும்போது இவர் டைரக்டரா இருந்தவர் தான் ராஜு.
ம்
எப்படி கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்பட்டுன்ற விவரத்தையும் அவர் சொல்லியிருக்காரு.
அதையும் சொல்லியிருக்காரு அதையும் சொல்லியிருக்காரு அந்த ஊழலில் நான் சொன்னா தாங்காதுன்னு சொல்லியிருக்காரு.
நீங்க எடப்பாடி வந்து அவருடைய முகமே வந்து ஒரு கிரிமினல் முகம். அதாவது ஒரு வழக்கில் வந்து நீங்க கிரிமினல் குற்றவியல் நடைமுறை சட்டத்துல மிகப்பெரிய வழக்கு கொலை வழக்கு தான், திருநாட்டு தான். அந்த வழக்கை அவர் மேல பாய்ந்தது. பின்னாடி அவர் விடுதலையானாரு, அது வேற. இன்னைக்கு இருக்கக்கூடிய அம்மன் அண்ணன் செங்கோட்டையின் மூலமாக அன்றைக்கு அவர் சில வேலைகள்லாம் பார்த்து வெளியே வந்தார். ஆனால் ஒரு கொலை குற்றமாக சுமத்தப்பட்டு சிறையில் இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஒரு வியாபார நிமித்தமாக அரசியலுக்கு உள்ளே வந்தவர். இன்னைக்கு நீங்க கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் வந்து அரசு, நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஏதோ பாவம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னு நான் கருதுறேன். எங்களுக்கெல்லாம் உண்மையிலே நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் மீது வருத்தம். அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்து தோழர்களுக்கும் எங்களை பொருளுக்கு வருத்தம். தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொன்னாரு? நான் வந்து முதலமைச்சரானா கொடநாடு கொலை வழக்கில் நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னார். அதே போன்று அம்மாவுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய சந்தேக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணி அதன் பின்னாடி இருக்கக்கூடிய சதிகாரி நடவடிக்கை எடுக்கின்றாரு. ஆர்வ விசாரணை கமிஷன் கொடுத்தாச்சு. கொடநாடு கொலை வழக்குல நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி பங்குண்டு எல்லோருமே சந்தேகப்படுறோம். அது மாதிரி நடவடிக்கை இல்லை. அதனால இப்போ இந்த கூவத்தூர் நடந்த கூத்தெல்லாம் பார்த்தா காம களியாட்டம். அதை அப்பயே சொன்னோம், எல்லா பத்திரிகை எழுதுனாங்க, எல்லா ஊடகங்களும் எழுதுனாங்க. எவ்வளவு கேவலமாக, அதுவும் ஒரு பெண் தலைமையேற்ற ஒரு மிகப்பெரிய கட்சிக்கு, ஒரு ஆளுமிக்க தலைவியா இருந்த கட்சிக்கு சின்னம்மா நீங்க தலைமையேற்று கூவத்தூர்ல இவ்வளவு கூத்துலாம் நடந்ததாக ஒருத்தர் சொல்லும் போது ரொம்ப அசிங்கமா இருக்கு. இது ஒரு அசிங்கமா இருக்கு. சின்னம்மா தலைமையேற்று கூவத்தூர்ல இவ்வளவு கேவலமெல்லாம் அரங்கேறி இருக்கா அப்படின்றத கேட்கறதுக்கும் அதை பார்க்கறதுக்கும் அந்த பேட்டியை பார்த்ததுக்கு வேதனையோட நான் இப்ப பேட்டி கொடுக்குறேன். ஒண்ணு, ராஜு சொல்றதுல உண்மை இருக்குன்ற எனக்கு தொண்ணூறு சதவீதம் நம்பிக்கை. ஒரு அடிப்படையான தொண்டை, ஒரு அடிமட்ட தொண்டை பொய் சொல்ல மாட்டார், எனக்கு நல்லாவே அவருக்கு தெரியும். ஆனா இவ்வளவு அரங்கேறினது எங்களுக்கும் தெரியும். அப்ப அஞ்சு கிலோ தங்கம் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு. நீ என்ன எடப்பாடி பழனிசாமி, நானு தலைவர் கலைஞருடைய பையனை நீ சாதாரணமா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறீங்களே, நீங்க இந்த பதவிக்கு எப்படி வந்தீங்க? தவர்ந்து ஊர்ந்து போய் வந்தீங்க. வந்தது மட்டும் இல்ல, அந்த கூவத்தூர் கூத்துக்கு ஏலம் விடப்பட்டது. இன்னைக்கு தினகரன் பேசுறதுக்கு எந்த யோக்கியதும் இல்லை, சசிகலா பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏன்னு கேட்டா நீங்க ஏழை விட்டீங்க. உண்மையான கட்சிக்காரனுக்கு செங்கோட்டையனை கூப்பிட்டு அதே கொங்கு மண்டலத்தை கூப்பிட்டு நீங்க கொடுத்துருந்தா உங்களுக்கு நாய் போல நன்றி உணர்ந்திருப்பார். இந்த பக்கத்துல சாதாரணமான ஒரு செல்லூர் ராஜு கொடுத்திருந்தா கூட நன்றி உணர்ந்திருப்பார். ஒரு கேடி ராஜேந்திர பாலாஜி தப்பா சரியா நன்றியோட சின்னமான் இருந்திருப்பாங்க. சாதாரண சாமானியமான தொண்டர்கள் இவர்கள். ஆனா நீங்க ஏழை விட்டீங்க. ஒரு எம்எல்ஏக்கு அஞ்சு கிலோ தங்கம், அஞ்சு கோடி பணம், அங்க கூத்து, அங்க ஊத்து, நடிகை ஏழை விட்டு இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் வரைக்கும் நடிகைகளுக்கு ஏழை விட்டு, இந்த ஒரு நடிகை இல்ல, ராஜு வந்து நாகரிகம் கருதி ஒரு நடிகை பேரை சொல்லிருக்காரு. நம்ம தகுதிக்கு நடிகை பேரெல்லாம் சொல்ல நான் விரும்பல. நடிகையில அழைத்துட்டு போனவனே சொல்றேன். என்கிட்ட ஒரு ஒரு இடத்துல சந்திக்க வேண்டிய இடத்துல அவர் ஒருத்தர் பேட்டிக்கு வந்திருந்தார். ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சந்திக்கிற ஒரு பேட்டியில பார்க்கும்போது அவர் சினிமா துறையில் இருக்கக்கூடிய சொன்னாரு, எங்களெல்லாம் அணுகுனாங்க, நிறைய நடிகைகளை தவறான அதுக்கு கூத்து கூவத்தூர்ல கூத்து போய் இரவுல அடைச்சாங்கங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்கன்னு சொல்றாங்க. அது மாதிரி இதெல்லாம் செய்து இந்த முதலமைச்சர் பதவி அவசியமா? வந்து நாட்டுக்கு என்ன செஞ்ச? இந்த கட்சி இன்னைக்கு போற போக்கு என்ன? அவரா ராஜு தெளிவா சொல்றாரு. இப்ப ஏன் சேலம் ஒன்றிய செயலர் அவரு, மேற்கு ஒன்றியத்துடைய செயலாளர் ராஜு, தினசரி எடப்பாடி அங்க இருந்தா ஐம்பது பேரை கூட்டு போய் வாழ்க கோஷம் போறதுக்கு நான் தான் பத்தாயிரம் ரூபாய் செய்தி செலவு பண்ணேன். அப்ப புரட்சி தலைவி அம்மாவை நினைச்சு பாருங்க. நீங்க போயஸ் கார்டில் அவங்க கிளம்புறாங்கன்னு சொன்னா அவங்க போய் சேரும் இடம் வரை இருபுறமும் அதிமுக தொண்டன் காத்திருப்பான். நீங்க அவங்க மாதிரி வர முடியுமா? இவ்வளவு அசிங்கமா ஆபாசமா கேவலமா கூவத்தூர்ல நாரடிச்சு இப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி, இப்படி ஒரு ஒரு முதலமைச்சர் பதவி, இப்படி ஒரு அமைச்சரவை பதவி, இதையும் வாங்கி கொத்தடிமையில்லாதானே பிஜேபிக்கு இருந்தீங்க. இன்னைக்கு ராஜுடைய உண்மையான உள்ள குமுறல் அனைவருக்குமே தெரியும். ஏன் வந்து நீங்க பார்த்தா எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு ஏன் சொல்றேன்? இன்னைக்கு பகிரங்கமா சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் சசிகலாவுக்கு எனக்கு பிடிக்காது, ஏன் பிடிக்கலன்னு சொல்லியிருக்காரா?
சொல்லவில்லையே.
நான் நெறியாளர் எந்த பேட்டிலையாவது ஒரு நிழல் யுத்தம் மாதிரி நடந்துட்டு இருக்கு பாருங்க.
அது இப்ப சொல்றாரு குடும்ப அரசியல் பிடிக்கலன்றாரு.
அதிமுக தொண்டனுக்கு நீங்க உண்மையை சொல்லணும்ல, அது எந்த பேட்டியில சொல்லியிருக்காரு?
பெரிய ஓகே,
எந்த பேட்டிலையும் சொல்லல அவரு. நீங்க சசிகலாவை அவர் பிடிக்காததுக்கு காரணத்தை இன்று வரை டிடிவி தினகரனையும் சசிகலாவை எனக்கு பிடிக்காததுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பகிரங்கமா சொல்லாத மர்மம் என்ன? அதே மாதிரி சசிகலாவைங்க தினகரன் என்ன கேட்கறீங்கன்னு கேட்டா, தினகரன் விடிய விடிய பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து. எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்தது யாரு? இப்படி நடிகைகளை கூட்டு விட்டு தண்ணி அடிச்சு கேபரே டான்ஸ் ஆடி நிர்வாணம் ஆடி எல்லா வேலையும் பார்த்து இந்த எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பணத்தை நீங்க டெண்டர் விட்ட பணத்தை நீங்க வாங்கிக்கிட்டு சாதாரண சாமானியமான தொண்டனுக்காக உருவாக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூவத்தூர்ல கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்து ஊத்தி கொடுத்து தாண்டா இந்த பதவிக்கு வந்திருக்கின்றத ஒரு அதிமுக தொண்டை பகிரங்கமா சொல்றான். அப்ப கூட்டி கொடுத்தது யாரா? யார் வீட்டு பணத்தை கூட்டி கொடுத்தீங்க? யாருக்கு யாருக்கு கூட்டி கொடுத்தீங்க அப்படின்ற விவரத்தை சொல்லணும்ல நாட்டுக்கு, சொல்லுமா இல்லையா? நீங்களாவது எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி இன்ன துரோகம் பண்ணாருன்னு சொல்லிருக்காங்களா சசிகலா? நான் சசிகலா என்ன சொல்றாங்க, எங்க குடும்ப சண்டைங்க. என்ன அவங்க குடும்ப சண்டை? கூட்டி கொடுத்தான்றா, காட்டி கொடுத்தான்றா, ஊத்தி கொடுத்தான்றா, நடிகை பேர்லாம் சொல்றான்.
ஒரு எம்எல்ஏக்கு எத்தனை கிலோ தங்கம் போச்சுன்றான். ஆனா நீங்க என்ன என்ன சொல்றீங்க? நாங்க குடும்ப சண்டைங்க, நானும் ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்னாயிருவோங்க. இந்த ரெண்டு களவாணி பேல வச்சுதான் அதிமுக நீங்க நடத்தணுமா? சேலம் பூலாவரி சுகுமாரனும் பாளையங்கோட்டை லூர்தும் மானாமதுரை ராஜேந்திரனும் வத்தலக்குண்டு ஆறுமுகம் சிந்திய ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்து சினிமா நடிகர்களை உல்லாசத்துக்கு அனுப்பிவிட்டு அதன் மூலமாக முதலமைச்சராக வந்த இந்த மானங்கெட்ட கூட்டத்தை வைத்து தான் சினிமா கட்சி நடத்தணுமா நீங்க? ஏன் உங்களுக்கு புத்தி எங்க போச்சு? இவ்வளவு பகிரங்கமா சொல்றேன். நீங்க ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணு தான் வழி நடத்துறாங்க இந்த கட்சியை. இவ்வளவு அசிங்கமா பேசுறாங்க. ஒரு அரங்கேற்ற வேணாமா? இந்த அரங்கேற்றத்துக்கு முடிவு வேணாமா? தினசரி பத்திரிகையில அதிமுக கூத்துகளை கேவலப்படுத்துறாங்க. அப்ப அதிமுக ஒரு மிகப்பெரிய கட்சி, இந்த கட்சி வழிநடத்தணும்னு நினைக்கிறீங்க. அப்ப நினைக்கும் போது இவ்வளவு அசிங்கமா, இவ்வளவு ஆபாசமா, இவ்வளவு கேவலமா இந்த நடிகை என்ன சொல்றேன், நீங்க போயிருக்கீங்க ஊரு உலகம் அறிகிற மாதிரி ரூபாய் வாங்கிட்டு போலாமா? வாங்கிட்டு போய் உத்தவி மாதிரி ஏதாவது கொள்கை ரீதியா மன்சூர் அலிகான் பேசும்போது ஒரு அட்டாக் பண்றீங்களே, ஏன் இப்போ எங்க போனீங்க? மர்மம், உங்க மர்மம் என்ன? அதனால உங்க தொழிலை நீங்க பண்ணுங்க வாங்க, அதுல தலையிட விரும்பல.
இல்ல, இது இதுல சம்பந்தம் கருணாவோட பேரும் அடிபடுது. கருணாசன் இந்த மாதிரி பண்ணாத கூட்டிட்டு இருந்தான்னு சொல்றாங்க.
இதுல எதான் சொல்ல, யார் யார் யாரு கூட்டி கொடுத்தா, யார் யார் மூலமாக உள்ள வந்தாங்க, இது பூரா யாரு பண்ண? எடப்பாடி பணம் தானே? இல்ல எடப்பாடி கொள்கை வீரனா? அதிமுகவுக்காக ரத்தம் சிந்தியவரா? அதிமுக கொடியை வெட்டணும்னு சொல்லி அன்னைக்கு எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது கொடியை வெட்டினாங்களே திமுக, அதை போய் எடப்பாடி சிலுவம்பாளையத்தில் தடுத்தவரா? எங்கப்பா இருந்த கட்சியில? அதனால நீங்க அதிமுக தொண்டர்கள் இதை யோசிக்கணும். புரட்சி தலைவி அம்மா இருந்தா இது நடக்குமா? இது நடக்குமா? இன்றைக்கு இவ்வளவு கேவலமும் அரங்கிட்டு சின்னமா சும்மா இருக்கீங்க. இன்னும் எங்க குடும்ப சண்டைங்க, நாங்க எல்லாம் ஒன்னா இருங்க. எதுக்கு ஒன்னாக போறீங்க? கூவத்தூர்ல கூட்டி கொடுத்துடையும் சேர்க்க போறீங்க, கொத்தடிமையா இருக்கிற ஓபிஎஸ்ஸையும் சேர்க்க போறீங்க. சேர்த்து இந்த கட்சியை நடத்தி என்ன பயன்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சாதாரண சாமானிய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம். கூவத்தூர்ல உட்கார்ந்து கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்து ஊத்தி கொடுத்து நீங்க முதலமைச்சர் பதவி வாங்கின ஒரு கேடா. சீ, மானங்கட்ட நாய் காரி துப்புது நாடு, நாடே காரி துப்புது. அசிங்கம் இல்ல? அண்ணா அவர்கள் எதுக்காக அந்த கட்சி ஆரம்பிச்சார்? பெரியாருடைய லட்சியம் இதுதானா? எம்ஜிஆரின் லட்சியம் அவர் நடிகர் தான், இப்படி கேவலமா இல்லையே. அம்மா ஒரு நடிகை தான், இப்படி ஒரு கேவலமா கட்சி நடத்தலையே. நீங்க சின்னமா ஒரு பெண்ணு, உங்க தலைமையில கூவத்தூர்ல இவ்வளவு அசிங்கம் அரங்கேறப்பட்டிருக்கின்றது செய்திய எடப்பாடிக்காக இவ்வளவு கேவலமா, இவ்வளவு கீழ்த்தரமா நடக்கணுமா? இன்னும் பல பேர் நடிகருடைய பெயர் பட்டியல் வெளியிடப்படும் ராஜு சொல்றாரு. அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு. இதை அதிமுக தொண்டன் உணர்ந்து செயல்படணும். எடப்பாடி போன்றவர்கள் வெளியே நீங்க எந்த முகத்தை காமிச்சு பேசுறீங்க?
சொல்றீங்க. ஆனா இப்போ நடிகர் சேரன் போன்றவர்கள் இது வந்து கண்டிக்கத்தக்கது, அப்படிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஆதாரம் இல்லாமல் அவதூறு தரப்புனா ஆர்வி ராஜு மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி இப்ப திரைத்துறையினர் கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
நீங்க அவர் ராஜு நடவடிக்கை தயார்னு சொல்லிட்டார்ல, ஆதாரம்னா அப்படி சொல்லுவார். ராஜு அங்க இருந்தவர் தானே, கூவத்தூர்ல இருந்திருக்கேன், நானே பார்த்தேன், எந்த அறையில யார் மூலமாக இத்தனை லட்ச ரூபா வரைக்கும் சொல்றாருல, அவர் எடப்பாடிக்கு வேண்டியவர் தானே. அப்ப சேரன் இருந்தா நடவடிக்கை எடுக்கட்டா?
வெங்கடேஸ்வரன் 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 மெயினா சொல்றாங்க.
இவர் ப அதாவது இந்த விஷயத்தை இன்னும் உங்க கேவலப்படுத்தினா இன்னும் பல நடிகைகளுடைய பெயர் வரத்தான் போகுது. ராஜு சும்மா விட மாட்டேன். அதனால ராஜு மட்டும் இல்ல, பல பேர் ஒப்புதல் வாக்குமூலம் தயாரா இருக்கிறாங்க. அதனால அசிங்கத்தை அரங்கேற்றாதீங்க, முடித்துக் கொள்ளுங்கள். உங்களை நாடு எடப்பாடியை காரி துமிழ்கிறது, அதிமுக தொண்டன் உமிழ்கிறான். நீங்க இந்த விஷயத்தை பொறுத்தவரை யாருமே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அம்மா எப்படி இறந்தாங்கன்றதை ஓபிஎஸ் சொல்ல மாட்டாரு, எடப்பாடியும் சொல்ல மாட்டாரு, மந்திரிகளையும் சொல்ல மாட்டாங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க, சின்னம்மாவும் சொல்லாது அம்மா மரணத்தை. அது மாதிரி கூவத்தூர்ல அந்த கூட்டி கொடுத்த விஷயத்த எடப்பாடியை தினசரி டிடிவி தினகரன் திட்ட திட்டுறாருல, தினசரி பத்திரிகையில அறிக்கை வருது எடப்பாடி எதிர்த்து. ஏன் இந்த கூவத்தூர் விஷயத்தை எடப்பாடி ஏன் வந்து தினகரன் பேச மாட்டேன்றாரு, ஏன் ஓபிஎஸ் பேச மாட்டேன்றாரு? கூவத்தூர்ல இரவுல காம்பவுண்டு தவி ஒரு நாள்லாம் இருக்கு, ரூம்பு மாதிரி கதவை தட்டுனாலாம் இருக்கு, இந்த கதையெல்லாம் இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
நடிகை இருந்த ரூம்ப கதவை தட்டினால் இருக்கு, மாறி அரை மாறு நாள் இருக்கு, காம்பவுண்டு காம்பவுண்டு சுவரை கூத்து ஓடியாந்த ஆள் இருக்கு, பல கவலை இருக்கு. மட்டனை சாப்பிட்டு ஊத்திட்டு மட்டையான ஆள் இருக்கு, மட்டையான பொதுமக்கள் தூக்கிட்டு கொண்டு போய் கூவத்தூர் மக்கள் உள்ள கொண்டு போய் விட்டது இருக்கு. அந்த ரிசார்ட்ஸவே நாரடிச்சு அவன் பின்னாடி அந்த ரிசார்ட்ஸுக்கார யாகம் நடத்தி இவங்க போன இடத்த பூரா அவன் வந்து கங்கையிலிருந்து தண்ணியை கொண்டு வந்து குளிப்பாட்டிருக்காங்க. அவன் ஒரு ஆன்மீகவாதி கொடுக்க இவங்க நாரடிச்சுட்டு ரொம்ப மோசமான முறையில் இந்த கூவத்தூர் கதையை தனி கதையை எழுதலாம், ஒரு திரைப்படமாகவே எடுக்கலாம். கருணாஸ் போன்றவர்களுக்கு ஒரு வாய்ப்பு என்ன தெரிஞ்சு கேட்டால் நகைச்சுவையாகவும் இருக்கும், கற்பழிப்பு காட்சியும் வரும். ஒரு சட்டமன்ற நாட்டு மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஜனநாயகவாதிகள் சட்டமன்ற உறுப்பினருடைய கேவலமான விஷயத்தை அரங்கேற்றலாம். அதனால் நல்ல பணம் இருந்தால் நெறியாளர் உங்ககிட்ட பணம் இருந்தால் கூட எதிர்காலத்துல நல்ல ஒரு படம் எடுங்க. கூவத்தூர் கூத்து, கூவத்தூரில் போன நடிகைகள் யார், அங்கே நடந்த அட்டகாசம் என்ன, நடு இரவில் நடந்த நடுநிசி காட்சி என்ன, யார் யார் காம்பவுண்டு சுவரை மாறினா, யார் யாரு காம்பவுண்டு சுவரை மாற்றி குதிச்சா, அறையை மாற்றி போனது யாரு, நடிகர் இந்த ரம அறையில வந்து கதவை தட்டுனது யாரு, குடிபோதையில் புகுந்த எம்எல்ஏ போடலாம். காரி உமிழுகின்ற ஒரு சம்பவத்தை ஜனநாயகவாதிகளாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அரங்கேற்றிய செயல் காரி உமிழக்கூடிய செயல்.
நன்றி சார்.
நன்றி.